அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். புனிதமிக்க இவ்விழாவின் தகுதிமிக்க தலைவர் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, நமது எஜமானர் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர பிள்ளைகளும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரர்களே, சிறப்பு மிக்க இக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய அன்பர்களே, சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் மற்றும் துணை செயலாளர், தஞ்சை மாவட்ட செயலாளர் மற்றும் நாகூர் கிளையை சார்ந்த அன்பர்களே, தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவையினுடைய செயலாளர் மற்றும் நிர்வாகிகளே மற்றும் இஸ்லாமிய தமிழர் பேரவையினுடைய நிர்வாகிகளே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். முதன் முதலாக என்கின்ற தலைப்பு காதிரியா தரீகா ராத்திபு மஜ்லிஸ் நடத்துகின்ற இப்பெருவிழா அவர்களுடைய சேவை பணியினுடைய பாரம்பரியத்தை வைத்து பார்க்கின்ற போதும் இது முதலாவது நிகழ்வு. நம்முடைய மார்க்கத்தில், இஸ்லாத்தில், உலக அளவில் வாழ்க்கை முறையில் எந்தெந்த நிகழ்வு முதன் முதலாக நடைபெற்றது, யார் யார் அந்த முதலாவது காரியத்தை செய்தார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு சில விவரங்களை உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளலாம் என்று விளைகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வர்றாங்க.
ஒருவர் பின் ஒருவராக அந்த இஸ்லாமிய கோட்டைக்குள்ள பிரவேசித்தாங்க. இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அந்த புனிதம் நிறைந்த இஸ்லாத்தை தழுவி அந்த மார்க்கத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முதன் முதலாக இஸ்லாத்தை தழுவியவர் யார்? பெண்மணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஆண்களில் வயது முதிர்ந்தவர்கள் பெரியவர்கள் எடுத்துக்கிட்டா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. சிறுவர்கள் என்று எடுத்துக்கிட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அடிமைகளாக இருந்தவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொருவராக இஸ்லாத்துக்குள்ளே தங்களை இணைத்துக் கொண்டார்கள். ஒட்டுமொத்தமா மனித இனத்திலேயே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை முதன் முதலாக ஏற்றுக்கொண்டது யார் அப்படின்னு கேட்டா பெண்மணிகளுக்கு தான் இந்த சிறப்பு கிடைத்திருக்கிறது. ஏன்னா முதன் முதலாக இஸ்லாத்தை தழுவியது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். பெண்களுக்கு தான் இந்த சிறப்பு. அதுக்கு அடுத்து தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கு பிறகுதான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாளை மறுமையில எல்லோரும் ஆடை இல்லாமல் இருப்பார்கள். முதன் முதலாக ஆடை அணிய அணியக்கூடியவர் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற செய்தியை நமக்கு அறிவித்து தர்றாங்க. மேலும் மறுமையில முதன் முதலாக அழைக்கப்படுகின்ற நபர் ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். எல்லாரும் இருப்பாங்க, ஒவ்வொருவராக அல்லாஹ் தஆலா அழைப்பான். முதன் முதலாக அழைக்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவங்களை கூப்பிட்டு அங்கே திரளாக நிற்கிற மனிதர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துவான். ஹாதா அபூக்கும் ஆதம், இவர்கள் தான் உங்களுடைய பாட்டனார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துவான். அதுக்கு பிறகுதான் மற்றவர்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. நல்லவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சொர்க்கத்துல முதன் முதலாக பிரவேசிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க, ஆனா அவ்வளவு மன் யக்ரஉ பாபல் ஜன்னா, சொர்க்கத்து வாசலை முதன் முதலாக கட்டக்கூடியவர் நான் தான் அப்படின்னாங்க. அந்த சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் முதன் முதலாக பிரவேசிப்பது. தனிநபர் என்று வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக சொர்க்கத்துக்குள்ள போறாங்க. சமூகம் என்று பார்க்கின்ற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே இருந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சமூகம் இருக்குது. எந்த சமுதாயம் முதன் முதலாக சொர்க்கத்துக்குள்ள போகும் அப்படின்னு கேட்டா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினரான நாம் தான் முதன் முதலாக சொர்க்கத்துக்குள்ள பிரவேசிப்போம். இதற்கு நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, நாம் தான் முதன் முதலாக சொர்க்கத்திற்கு செல்வோம். நஹ்னுல் ஆகிரூன், இந்த உலகத்திற்கு வேண்டுமானால் நம்ம கடைசியா வந்திருக்கலாம். அல் அவ்வளவுன யௌமல் கியாமா, ஆனால் மறுமையிலே நாம் தான் முன்னணி வகிப்போம், நாம் தான் முதன் முதலா சொர்க்கத்துக்கு போவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை மறைந்ததுக்கு பின்னால அவர்களுடைய குடும்பத்தினரில் முதன் முதலாக இந்த உலகத்தை விட்டு மறைந்தது அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இதுக்கு ஒரு நிகழ்ச்சி பின்னணியிலே இருக்குது. நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல துணையோடு இருக்கிறாங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை அழைத்து ரகசியமா ஒரு செய்தியை சொல்றாங்க. அழ ஆரம்பிக்கிறாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. மறுபடியும் அழைத்து ஒரு ரகசிய செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப சிரிக்கிறாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தை விட்டு போனதுக்கு பின்னால ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ரகசியமான ஒரு செய்தியை சொன்னாங்க. முதலாவது செய்தியில நீங்க அழுவுனீங்க, ரெண்டாவது செய்தியில நீங்க சிரிச்சீங்க, அது என்ன ரெண்டு ரகசிய செய்திகள் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி காட்டினாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அழைத்து ஒரு செய்தி சொன்னாங்க, பாத்திமாவே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் குர்ஆனை ஒரு தடவை எடுத்து காமிப்பாங்க. இந்த தடவை ரெண்டு தடவை எடுத்து காமிச்சிட்டாங்க. இந்த தடவை இப்படி ரெண்டு தடவை எடுத்து காட்டியதன் மூலமாக கூடிய விரைவில் நான் இந்த உலகத்துக்கு போக போறேன் அப்படிங்கிற செய்தி தான். அப்படி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த செய்தியை கேட்ட உடனே தாங்க முடியாம நான் அழுதேன். அதுக்கு அடுத்து என்ன அழைத்து இன்னொரு செய்தியை சொன்னாங்க, பாத்திமாவே, நீ தான் சொர்க்கத்து பெண்களுக்கு தலைவியாக இருக்க போற. அது மட்டும் இல்ல, நான் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு பின்னால நம்ம குடும்பத்துல முதன் முதலாக என்ன வந்து சேரக்கூடிய ஆளு நீ தான் அப்படின்னாங்க. இதை கேட்டது நான் சிரிச்சேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்திருக்கக்கூடியது கொஞ்ச காலம் தான், அது பிறகு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தான் இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு நான் சிரிச்சேன் என்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி தர்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில முதன் முதலாக இந்த உலகத்தை விட்டு சென்றது அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போல நம்ம எல்லாம் முசாஃபஹா செய்யறோம். ஒரு ஒருவரை சந்திக்கும் போது கை கொடுத்து முசாஃபஹா செய்யறோம். ஆண்கள் ஆண்களுக்கு, பெண்கள் பெண்களுக்கு. இது ஒரு சுன்னத்தான காரியம். இந்த நிகழ்வை முதல் முதலாக இந்த உலகத்தில் செஞ்சது யாரு, இதை அறிமுகப்படுத்தியது யாருன்னு கேட்டா யமன் நாட்டு வாசிகள் தான் இதை அறிமுகப்படுத்துறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்க யமன் நாட்டிலிருந்து தோழர்கள் வந்திருந்தாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த தோழர்களுக்கு சொன்னாங்க, யமன் நாட்டு நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, முசாஃபஹாவை முதல் முதலாக நமக்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் இந்த யமன் வாசிகள் தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதல் முதலா அவங்க செஞ்சதான் இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக இப்போ தலாக் கொடுக்கப்பட்ட பெண்கள் இத்தா இருக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுசிஹின்ன ஸலாசத குரு. தலாக் கொடுக்கப்பட்ட பெண்கள் மூன்று குரு காலங்கள் இத்தா இருக்க வேண்டும். ஷாஃபி இமாம் சொல்றாங்க மூன்று தூய்மை காலங்கள், ஹனபி இமாம் சொல்றாங்க மூன்று மாதவிடாய் காலங்கள். இந்த குருங்கிறதுக்கு அரபி மொழியில ரெண்டு அர்த்தம் இருக்கிறதுனால இரு வகையான விளக்கங்கள். சரி, இது மாதவிடாய் வருகின்ற பெண்களுக்கு தான். மாதவிடாய் வரல, அப்படிப்பட்ட நிலையில பெண்கள் இருந்தா என்ன சட்டம் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் மூன்று மாதங்கள் அப்படின்னு சொல்றான். சரி, ஒரு பெண்ணு கர்ப்பிணியாக இருந்தாக்கா குழந்தை ஈண்டெடுக்கிற காலம். சரி, தலாக் கொடுக்கப்பட்ட பெண்களுக்கு இந்த சட்டம். ஒரு ஆள் இறந்துட்டாரு, மனைவியாக இருந்த பெண்ணாக இருந்தால் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் இதா இருக்கணும். இந்த சட்டமான அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சரி, இது ஒரு வகையில் இருக்கட்டும். இப்ப தலாக் கொடுக்கப்பட்ட பெண்கள் மூன்று குரு காலங்கள் இதா இருக்க வேண்டும் அல்லாஹ் சொன்னாங்க. இது முதன் முதலாக யார் விஷயத்துல தெரியுமா இறக்கினா அஸ்மா பின்த் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விஷயத்துலதான். ஏன்னா அவங்களுடைய கணவர் அவங்களை தலாக் கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் இந்த இதாவுடைய சட்டமே கிடையாது. முதன் முதலாக இவர்கள் விஷயத்துலதான் இறைவன் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். அவங்களும் இத்தாவுல இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே போல பாருங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில பலர் ஷஃபாத் செய்வாங்க, சிபாரிசு செய்வாங்க. நபிமார்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், ஹாஃபிதுகள், இப்படி பல்வேறு வகையில ஷஃபா செய்வாங்க. ஆனா முதல் முதலாக ஷஃபாத் செய்கிற வாய்ப்பை அல்லாஹ் யாருக்கு கொடுப்பான்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க. ஆனா அவ்வளவு ஷாஃபிஈன், மறுமையில முதல் முதலாக பரிந்துரை செய்யக்கூடியவன் நான் தான் அப்படின்னாங்க. சரி, பலரும் ஷஃபாத் செய்யறாங்க, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்வான். முதல் முதலாக யாருடைய ஷஃபாத்தை ஏற்றுக்கொள்வான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆனா அவ்வளவு முஷஃபஈன், பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களில் முதல் நபராகவும் நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி காட்டாங்க. அதே போல நமக்கு தெரியும், ஒரு சில விஷயங்களை சொல்லிடுவோம், மறந்துடுவோம். நம் அது யாவப்படுத்தினா யாவும் வந்துடும். சில விஷயங்கள் மறந்துருப்போம், சொல்லுவாரு நீ சொல்லிடலப்பா அப்படின்னு சொல்லி சில அடையாளங்கள் சொன்ன உடனே ஆமா ஆமாங்க அப்படின்றோம். அதே நேரத்தில் சில கட்டங்களை சொன்னா கூட யாபத்துக்கு வராது. எதை நீங்க சொல்றீங்க நான் நம்புறேன், எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை அப்படின்றோம். இப்படி இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது முதன் முதலாக ஏற்பட்டது. எனவே நாம் சொல்லலாம்னு சொல்றாங்க. முதன் முதலாக மறு மறந்ததும் முதன் முதலாக மறுத்ததும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை சொல்லி காட்டுறாங்க. இந்த நிகழ்ச்சியை சொல்லி காட்டுற நோக்கம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கலாம், கடன் சம்பந்தப்பட்ட வசனம். நீங்க கடன் கொடுத்தாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, அதை எழுதிடுங்க, சாட்சியம் வைத்துக் கொள்ளுங்க, எழுத்தையும் கொண்டு வந்துருங்க. இல்லைன்னு சொன்னா கடன் கொடுத்தவரு நான் இதை விட அதிகமாக கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. வேணும்னு சொல்லலாம், மறந்துன்னு சொல்லலாம். கடன் வாங்கினவரு இந்த அளவுக்கு நான் வாங்கலங்க, கம்மியா தாங்க வாங்கினேன் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து வேணும்னு சொல்லலாம், மறந்துன்னு சொல்லலாம். இந்த சிக்கலை வாங்கலாம், சாட்சியம் வச்சிருங்க, எழுத்து கொண்டு வந்துருங்க. எழுத்து பேசும் காலம் காலத்துக்கு பிரச்சனை இருக்காது. அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை கொண்டு வர்றான். கடன் வாங்கினாலும் கொடுத்தாலும் சாட்சியம் வைங்க, எழுத்திலே கொண்டு வாருங்க. இந்த வசனம் இறங்கணும் உடனே சஹாபா பெருமக்களுக்கு எழுத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்வதற்கு தான் ஒரு நிகழ்ச்சி சொல்லி காட்டுறாங்க. அதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நிகழ்ச்சி. எப்படின்னு கேட்டா, அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டு அவங்க முதுகை தடவுனான். அவங்களுடைய பிள்ளைகள்ல கியாமத்து நாள் வரைக்கும் எவ்வளவு பேர் வர போறாங்களோ அவ்வளவு பேரை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டினான். அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதுல ஒருவர் அழகானவரா இருக்கிறாரு. இது யாருன்னு கேட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்னா இவங்க தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இவங்க உலகத்துல வாழும்போது எத்தனை வயசு வாழ்வாங்க?
அல்லாஹ் தஆலா சொன்னா அறுபது ஆண்டுகள் வாழ்வாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இவ்வளவு அழகானவரா இருக்கிறாரு, உலகத்துல அறுபது வயசு தான் வாழ்வாரா, இவரோட வயசை இன்னும் அதிகமாக்கு இறைவனே. இறைவன் சொன்னா இல்ல இவ்வளவுதான், வேண்டுமானா உங்க வயசுல கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி என்னோட வயசுல நாற்பது கொடுத்துடுறேன் அப்படின்னாங்க. இது முடிஞ்சு போச்சு. அண்ணா உடனே என்ன செஞ்சான், மலக்குமாரை கூப்பிட்டான், வாங்க வாங்க, இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வயசுல நாற்பது கொடுத்துருக்கிறாங்க, நீங்களும் சாட்சியா இருங்க அப்படின்ட்டான். அதே போல எழுதிருங்க இந்த விஷயத்த எழுத்துல கொண்டு வந்தாச்சு. இது அப்போது நடந்தது. பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துக்கு வர்றாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கடைசி காலம் வந்து போச்சு, ரூஹை கைப்பற்றதுக்கு இஸ்ராயல் வந்தாச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, ஏங்க அவ்வளவு அவசரமா வந்தீங்க, இன்னும் என் வயசுல நாற்பது வருஷம் இருக்குதா அப்படிங்கிறாங்க. இஸ்ராயல் சொன்னாங்க, நாற்பது வருஷமா நீங்க தான் கொடுத்துட்டீங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்துட்டீங்க நாற்பது வயசு, அது முடிஞ்சு போச்சு, அப்ப உங்க ரூஹை கைப்பற்றதான் படம் வந்தேன் அப்படின்னு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஏன்னா நாற்பது வயசு கொடுத்தா நான் இங்க கொடுத்தேன் அப்படின்ட்டாங்க. கொடுத்தா தான் மறந்துட்டாங்க. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவ்வளவு மன் ஜஹத, முதல் முதலாக மறுத்தவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நான் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான், அப்படியா யாருமே சாட்சியா இருந்தாங்களோ அந்த மலக்குமார்கள் எல்லாம் கூப்பிட்டான், வாங்க. அதே போல எழுதி வச்சாச்சு, எழுதி வச்சே காமிச்சான், பாருங்க எழுதப்பட்டிருக்கு, இந்த மலக்கெல்லாம் சாட்சியா இருந்தாங்க அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதை ஏற்றுக்கொண்டாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்ச்சியை சொல்றாங்க, எழுத்து முக்கியம், சாட்சி முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு கொண்டு வர்றாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவ்வலுன் நாஸ் அவ்வலுன் நாஸ் அவ்வலுன் நாஸ், மனிதர்களில் முந்தியவர் தான் மறதியிலும் முந்தியவர். ஏன் இதை சொல்லிவிட்டு நான் சொல்லல அப்படிங்கிறாங்கல்ல, கொடுத்தது கொடுக்கலங்கிறாங்கல்ல, மறதி தான் காரணம். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக இந்த உலகத்தில் இறக்கி வைக்கப்பட்டாங்க. நமக்கெல்லாம் தெரியும், சிலோன்ல ஆதமலைன்னு எங்க இருக்குது, அவருடைய கால் பாதம் பதிந்து இருக்குது, அது ஆதமலைன்னு சொல்லுவாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இறக்கி வைக்கப்பட்டது ஜித்தா. நம்ம ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் பாட்டி, பாட்டிக்கு அரபு மொழியில ஜத்தாம்பாங்க. நம்முடைய ஜத்தா இறங்கிய இடம் தான் மருவி ஜித்தா அப்படின்னு ஆகி போச்சு. இவங்க ரெண்டு பேரும் அல்லாஹ் தஆலா அரஃபா மைதானத்துல தான் சந்திக்க வச்சான். அதனாலதான் எல்லா ஹாஜிமார்களையும் அங்க சந்திக்க சொல்றாங்க, எல்லாம் அங்க வாங்க. ஏன்னா முதல் மனிதர்கள் ரெண்டு பேரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்கதான் சந்திச்சாங்க, நீங்க அங்க வாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தித்த இடங்கிறதுனாலதான் அந்த மைதானத்துக்கு பேரு அரஃபா. அரஃபா என்றாலே அறிந்து கொள்ளுதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அறிந்து கொண்ட இடம் அது. அதனாலதான் அந்த மைதானத்துக்கு பேரு அரஃபான்னு பேர் வந்துச்சு. ரெண்டு பேரும் இணைந்த நாள், சந்தித்த நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்கு அரபி மொழியில யௌமுல் ஜும்ஆ அப்படிம்பாங்க. யௌமுல் ஜும்ஆன்னா ஒன்றிணைந்த நாள் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அந்த வெள்ளிக்கிழமைக்கு இந்த பேர் வைக்கப்பட்டிருக்கு. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்ததெல்லாம் என்னன்னு கேட்டா இந்தியாவோட பகுதி தான். அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் ஷீதா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்கல்ல, அவங்கள வச்சுதான் அங்க பேரே இருக்குது. இப்ப ராமேஸ்வரத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு மகனாருடைய கபர்கள் அங்க இருக்குது, ஹாபில் காபில். ஆமா, இதுல ஹாபில் நல்ல மனிதர், காபில் தான் சகோதரி கொண்டவராச்சே, அவரே தியானத்து பண்ணணுமான்னு சில பேர் கேட்கிறாங்க. அவர் கொன்ற தப்புங்கிறத உணர்ந்து பின்னால் அவர் தௌபா பண்ணிட்டாங்க. அவங்களும் பெரியவங்க தான், நம்ம தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மகனார் ஷீத் அலைஹிஸ்ஸலாம், அதனாலதான் அந்த பகுதிக்கே சேதுங்கிற பேர் இருக்கு. அந்த பகுதியில் இருக்கிற மன்னருக்கு சேதுபதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சேதுபதி மகாராஜா. கிழக்கு கடற்கரை சாலைக்கு சேது ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீது ரோடு, ஷீது ரோடு தான் சேது ரோடா மாறிடுச்சு. சேது கால்வாய் திட்டம், ஷீது கால்வாய் திட்டம் தான் அது. அப்ப அவங்களோட மகனாரை வச்சுதான் அந்த பகுதிக்கே பேரு. அப்ப ரெண்டு பேரும் அல்லாஹ் தாலா இணைய வச்சாங்க வச்சுக்கிறேன். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர், மறதியிலும் முந்தியவர் அவர் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப கடன் பிரச்சனையில எழுதி வச்சிருந்தாங்கிறாங்க. அவன் போன பாருங்க, கடன் வாங்குறாரு போறாரு. அப்ப அவரு கொடுத்தவர் பல தடவை வந்துட்டு போறாரு, இவர் கொடுக்கறதே இல்லை. என்னப்பா உன்னோட கடன் தந்துட்டு எவ்வளவு நேரம் தான் வந்து போட்டு போறது? இந்த இந்த ஆள் சொன்னாரு கடன் வாங்கினவரு, ஏங்க உங்கள்கிட்ட கடன் வாங்குறதுக்கு நான் எத்தனை தடவை அலைஞ்சேன், நீங்களும் அலைங்க அப்படிங்கிறாரு. இப்படிதான் கடன் ஆகி போச்சு. அதே போல சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க கடனை பத்தியெல்லாம். இந்த காலத்துல ஸ்கூல்ல கூட ஒரு கடன் கணக்குக்கு பெயரே கடன் வாங்கி கழித்தல் பேரே வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அவர் சாரு கேட்பாரு, டேய் அஞ்சுல ஏழு போவாடா அப்படிம்பாரு. அவன் போவாதம்மா, அடுத்த ஸ்தானத்துல கடன் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அதனால அந்த கடன் வாங்குற பிரச்சனையை அவங்க ஸ்கூல்லயே படிச்சிடலாம். அதனால எல்லாருமே கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கடன் வாங்கினா அது பிரச்சனை ஆகாம இருக்கிறதுக்கு நீங்க எழுத்துல கொண்டு வாங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பள்ளிவாசல் எல்லாம் இருக்குது. முதல் பள்ளிவாசல் எது அப்படின்னு கேட்டா மக்காவில் இருக்கக்கூடிய காபா. அந்த காபா இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராம்ங்கிற பள்ளிவாசல், அதான் முதல் பள்ளிவாசல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கிய குர்ஆனிலே கூட அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான், இன்ன அவ்வல பைத்தின் உதுஅ லின்னாஸ் லல்லதீ பிபக்கா. மக்கள் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட முதல் பள்ளிவாசல் மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் தான். அப்ப ரெண்டாவது பள்ளிவாசல் எதுங்க? பைத்துல் முகத்தஸ். இதை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டாங்க, யார சொல்லலாம் இந்த உலகத்தில் முதல் பள்ளி எது? மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவில் உள்ள பள்ளிவாசல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது பள்ளி எது கேட்கறாங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, பைத்துல் முகத்தஸ். நாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டு பள்ளிக்கும் மத்தியில இருக்கக்கூடிய இடைவெளியின் கால அளவு என்ன? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர்பஊன சனா, நாற்பது வருடங்கள் இடைவெளி காலம் அப்படின்ட்டாங்க. அதனால முதல் பள்ளி அப்படிங்கிறது மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் தான். இந்த உலகம் வந்து எடுத்துக்கிட்டா, மனித சமுதாயம் எடுத்துக்கிட்டா யாரா இருந்தாலும் சரி, சரி கண்மணி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வர்றாங்க.
அந்த மார்க்கத்துல முதல் பள்ளிவாசல் எது? ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக பிறப்பதற்கு முன்னாலேயே தான் மக்கா காபா இருக்குது, பைத்துல் முகத்தஸ் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி கொண்டு வர்றாங்கல்ல இஸ்லாமிய மார்க்கம், அது மக்கள் மத்தியில கொண்டு வர்றாங்கல்ல, போதிக்கிறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க மக்கள். இதுல முதல் பள்ளி எது அப்படின்னு கேட்டா மஸ்ஜிதுல் குபா, குபா பள்ளிவாசல். இந்த மதீனா ஷரீஃபுக்கு போனா மஸ்ஜித் குபாவை போய் பார்க்கலாம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல்ல அந்த பள்ளியை தான் கட்டுறாங்க ஹிஜ்ரத் பயணத்துல. அன்னைக்கு மதீனாவில இருந்து மூணு மைல்கள். இன்னைக்கு எல்லாமே மதீனாவுடைய எல்லைக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மதீனா விரிவடைஞ்சு போச்சு. மஸ்ஜித் நபவியில இருந்து மூணு மைல்கள் ஏறத்தாழ. இன்னைக்கு ஹாஜிகள் எல்லாம் அங்க போனா மஸ்ஜித் குபாவுக்கு போறாங்க, ரெண்டு ரக்கா தொழுவுறாங்க பழக்கத்துக்காக வேண்டி. அந்த பள்ளி ஒரு சிறப்பு மிக்க பள்ளிவாசல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிவாசலை கட்டி போட்டு தான் மதீனாவுக்குள்ளேயே நுழையிறாங்க. அதுக்கு பிறகுதான் மஸ்ஜித் நபவியே கட்டுறாங்க. மஸ்ஜித் நபவிங்கிறதா அது பிறகு வந்ததுதான். முதல் பள்ளி மஸ்ஜித் குபா. குபாங்கிறது அந்த இடத்துக்கு பேரு. அந்த இடத்துல பள்ளி கட்டப்பட்டதுனால குபா பள்ளிவாசல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் அந்த பள்ளிக்கு போவாங்க. கால்நடையாவும் போவாங்க, சில கட்டங்கள்ல ஒட்டாச்சுன்னு போவாங்க. அங்க போய் ரெண்டு ரக்கா சொல்லுவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இது நடக்கும். நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு அந்த பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மேலும் அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான், லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவை அடித்தளமிட்டு எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் அப்படி என்று அந்த மஸ்ஜித் குபாவை அல்லாஹ் தஆலா விமர்சித்து பேசுகிறான். அவ்வளவு சிறப்புமிக்க பள்ளிவாசல். அதுதான் இஸ்லாத்தில் முதல் பள்ளிவாசல் என்கின்ற பெயரை பெற்றிருக்கிறது. அதே போல இன்னைக்கு குர்ஆன்ல ஆயத்துகள் எவ்வளவோ இருக்குது. அல்லாஹ் தஆலா சிறு சிறந்த எனக்குன்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வசனங்கள் இருக்குது. முதலாவதாக இறங்கிய வசனம் என்ன அப்படின்னு கேட்டா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அதுதான் முதன் முதலா இறங்குறது. அப்ப ஆயத்துல பார்த்தாலும் சூறான்னு பார்த்தாலும் அதுதான் முதன் முதலா இறங்கியது. இப்போ முதன் முதலாக குர்ஆனை தொகுத்து ஒன்றிணைத்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குர்ஆன் வந்து சிதறல் சிதறலா இருந்தது. மர மர பலகைகளிலும் அதே போல இரும்பு துண்டுகளிலும் கற்களிலும் எழுதப்பட்டிருக்கும். ஒட்டு மொத்தமா இப்ப நம்ம என்ன குர்ஆனை தூக்குறோம்ல, பார்த்துட்டா முப்பது ஜுசு ஒன்னா இருக்குது. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்ல, சிதற சிதறலா இருக்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல தான் இது செய்யப்பட்டது. ஏன்னா குர்ஆனை மனம் செஞ்சவங்க எல்லாம் யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டு போட்டாங்க. அதனால ஒன்று எனக்கு ஆகணும்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆலோசனை கொடுத்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஏற்றுக்கொண்டு அந்த ஒன்றிணைச்சிட்டாங்க. அவர்கள் காலத்திலே ஒரு முஸ்ஹப் இருந்துச்சு. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல தான் அது சீரமைக்கப்பட்டு பல பிரதிகள் எடுக்கப்பட்டு உலகத்துல பல முஸ்லிம்கள் வாழ்ந்த பகுதிகளுக்கெல்லாம் அனுப்பப்பட்டன. இப்ப இந்த தர்த்தீப் இருக்குதுல்ல, இப்ப நம்ம குர்ஆன் எடுத்தா முதல் முதலா அல்ஹம்து சூரா இருக்கும், அதுக்கு அடுத்து சூரத்துல் பக்கரா சூரா இருக்கும், அப்புறம் வந்து ஆல இம்ரான் சூரா, இப்படிதான் போகும். இந்த அமைப்பு யாரு கொண்டு வந்தது கேட்டா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தான். அவங்க தான் முறைப்படுத்துறாங்க, இப்படி இப்படி வச்சா நல்லது, மக்கள் ஓதுறதுக்கும் சட்டங்கள் தெரிவதற்கும் அந்த தொழுகையை ஓதுவதற்கு எல்லாத்துக்கும் சரியாகும்னு சொல்லி இந்த அமைப்பு. இல்லைன்னு சொன்னா குர்ஆன் எடுத்தோம்னா முத முதலா எத்தனை தான் இருக்கணும். ஆனா அது எத்தனை வந்து முப்பாஜுத்தனை தான் இருக்குது. காரணம் என்ன கேட்டா எதை முன்னால கொண்டு வரலாம், எதை ரெண்டாவதா கொண்டு வரலாம், இதையெல்லாம் அப்புறம் ஆலோசனை பண்ணி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த அமைப்பை கொண்டு வந்தார்கள். முதன் முதலாக ஒன்றிணைத்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, முதன் முதலாக சீரமைத்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, இப்ப நம்ம தொழுகைக்கு பாங்கு சத்தம் கேட்கிறோம், எல்லா இடத்துலயும் பாங்கு சொல்றாங்க. முதல் முதலாக இந்த பாங்கு சொன்னது யாரு? இப்ப நம்ம சொல்றோம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றோம்ல, முதல் முதலா சொன்னது யாருன்னு கேட்டா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் ஆலோசனை செய்யறாங்க, தொழுகைக்கு மக்கள் அழைக்கணும், எப்படி அழைக்கலாம் அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலோசனையை சொன்னாங்க. எப்படி சொன்னா, தொழுகை நேரம் வந்துட்டாக்கா ஏதாவது பெல் அடிக்கலாம், அப்ப வேணாம், இது நசாராக்குடைய செயலு. அவர் இன்னும் சில பேர் நெருப்பு மூட்டலாம், அந்த தீய பார்த்தோன்னே வக்து வந்துச்சுன்னு வந்துருவாங்க அப்படின்னாங்க. அதுவும் வேணாம், இது மஜூசியர்களுடைய செயலு அப்படின்னால விட்டுட்டாங்க. கடைசியில் அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்தித்து யார சொல்லலாம், இந்த இரவு நான் ஒரு கனவு கண்டேன், கனவுல ஒரு ஆளை பார்த்தேன், அவர்கிட்ட ஒரு பெல் இருந்துச்சு, இதை கொஞ்சம் தாங்கலன்னு கேட்டேன். அவர் கேட்டாரு, இதை வச்சு நீங்க என்ன செய்வீங்க? நான் இதை பெல்ல அடிச்சு மக்கள் எல்லாம் தொழுகைக்கு அழைப்பேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இப்ப அவர் சொன்னாரு, இதை விட சிறந்ததை சொல்லித்தர்றேன், அதை கொண்டு நீங்க மக்களை தொழுகைக்கு அழைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றோம்ல, இது அப்படியே சொல்லி தந்தாருன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முறையிடுறாங்க. அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு, நீங்க உண்மையான கனவு கண்டீங்க, நீங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்களுடைய சத்தம் தான் உரத்ததா இருக்குது, நீங்க சொல்ல சொல்ல அவங்க அந்த வாங்க சொல்லட்டும் அப்படின்னாங்க. இப்ப அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு பிலால் ரலியல்லாஹு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சத்தத்தை அந்த பாங்கு சத்தம் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வர்றாங்க, வேட்டியை கட்டுறது கூட நேரம் முடியாத அளவுக்கு பிடிச்சுக்கிட்டு வர்றாங்க. சொன்னாங்க, யார சொன்னா இதே வார்த்தைகளை கொண்ட கனவை நானும் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு சஹாபி வந்து நானும் பார்த்தேன், பல சஹாபிகள் கனவு இருக்கிறாங்க. சரி, முதல் முதலாக இந்த பாங்கை சொன்னவர்கள் அப்படிங்கிற பெயர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது. அதே போல இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இப்ப முடி எல்லாம் கருப்பு முடி இருக்குது, சில பேருக்கு வெள்ளை முடி வந்துருது. அது அப்போ அந்த காலத்துல அதிகமா வயசானவங்களுக்கு தான் வரும், இந்த காலத்துல சிறு வயசுக்காரவங்க தான் வந்துருச்சு. அப்ப பல காரணம் சொல்றாங்க, குடும்பத்தினால வருது, பித்த நரை, அப்படி பல காரணங்கள் சொல்றோம்னு வச்சுக்கிறோங்க. இந்த நரை முதன் முதலாக இந்த உலகத்துல யாருக்கு ஏற்பட்டது அப்படின்னு கேட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் ஏற்பட்டது. அவர்களுக்கு முன்னுண்டான மக்கள் யாருக்கும் முடியல நரைங்கிறதே இல்லை, எல்லாம் கருப்பு முடிதான். அது எத்தனை வயசானாலும் சரிதான், குடு குடு கிழவனாக இருந்தாலும் முடி கருப்பா தான் இருக்கும். முதல் முதலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் வெள்ள முடி தெரியுது. ஆச்சரியமா பார்க்கறாங்க, ஏன் யாருக்குமே இல்லையே, புதுசாவே இருக்குது. இப்ப இந்த உலகத்துல எந்த பொருளும் அதிகமா இல்லாம ஒண்ணு இருந்தா தான் ஆச்சரியமா போயிடும். ஒரு மரம் இருக்குன்னு வைங்களேன், இப்ப தென்னை மரம் நம்ம எல்லா இடத்துலயும் தென்னை மரம் பார்க்கறதுனால ஆச்சரியம் இல்லை. உலகத்திலேயே தென்னை மரம் ஒரு இடத்துலதான் இருக்கு, ஒரு மரம் எங்களை உலகத்திலேயே எல்லா இடத்துலயும் படையெடுத்து அது போய் பார்ப்பாங்க. ஒண்ணு இருந்தா ஆச்சரியமா போயிடும், எல்லாம் இருந்தா ஒண்ணு இல்லை. இப்ப அந்த மாதிரி ஒரு முடி அப்பதான் வெள்ளம் வந்தோடனே இப்ராஹிம் சலாத்துக்கு ஆச்சரியமா போச்சு. அல்லாட்ட கேட்கறாங்க, இறைவனை மாஹாதா இது என்ன அப்படின்னு. அல்லாஹ் சொன்னா ஹாதா வக்கா, இது கண்ணியம் அப்படின்னு. ஏன்னா அந்த முடி வந்துட்டா ஒரு வயதுக்கு உண்டான அடையாளம், அதன் மூலம் மற்றவர்கள் மரியாதை கொடுப்பார்கள், கண்ணியம்ங்கிற அர்த்தத்துல அல்லாஹ் சொன்னான். உடனே இப்ராஹிம் சார் சொன்னாங்க, ஜித்னி வக்காரன், இந்த கண்ணியத்தை எனக்கு இன்னும் அதிகப்படுத்து அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இப்போ முதன் முதலாக வெள்ளை முடி அப்படின்னு இந்த உலகத்தில் ஏற்பட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான். சரி, அந்த வெள்ளை முடிய கலராக மாத்துறது அதுவும் உண்டு. அதுல கருப்பு கலரு வச்சு மாத்துறாங்க, அதே போல சிவப்பு கலரு மஞ்சள் கலரு வச்செல்லாம் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் கலர் மாத்திரை இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒரு முறைக்கு கொண்டு வந்தாங்க. எப்படின்னு கேட்டா, கருப்பு கலரை கொண்டு கலர் மாத்தாதீங்க, அதே நேரத்துல வேறு கலரை கொண்டு மாத்துங்க, அது மாத்துறது நல்லது. அதுதான் யகூதிகளுக்கு நமக்கும் மத்தியில் கூடிய வித்தியாசம். ஏன்னா யகூதிகள் எல்லாம் வெள்ளை வெள்ளையேன்னு விட்டுருவாங்க முடிய, அவங்க அப்படித்தான் இருக்கும், அதோட இதான் அப்படிதான் அப்படியே விட்டுருவாங்க. அதனால நீங்க அப்படி இருக்க வேணாம். அதனால சுண்ண அதனாலதான் மருதாணி கொண்டெல்லாம் கலர் மாத்துறது சுண்ணத்தான காரியம் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ முதன் முதலாக இந்த கருப்பை கொண்டு மாத்தியது யாருன்னு கேட்டா ஃபிர்அவுன் அப்படிங்கிறதையும் நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம்.